First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த ராஜீவ் கொலை வழக்கில் சுப்பிரமணிய சாமியை மீண்டும் விசாரிக்கவும் இது தொடர்பான வழக்கை தூசி தட்டி கொண்டிருக்கிறார்கள். சுப்பிரமணிய சாமிக்கு மோடிஜி செக் வச்சிட்டாரு, அது தொடர்பான விவகாரங்கள் விரைவில் விசாரணை தொடங்கும் அப்படின்னு நம்ம அதுதான் இந்த சீரீஸோட துவக்கத்தில் நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். இது நான்காவது சீரீஸ், இதோட அது முடியுது. இதில் தான் நான் ஒரு முக்கியமான ஆதாரத்தை வெளியிட போகிறேன். அதாவது என்னென்னா, சிபிஐ கூப்பிட்டு இது என்னன்னு பாருங்கள், அந்த சுப்பிரமணிய சாமி விவகாரத்தை விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அலுவலகம் உத்தரவு போட்டிருக்கிறது. அதற்கான ஆவணங்களை ஆதாரங்களை நான் வெளியிட போகிறேன். எதற்காக அப்படி இந்த செக்கு அப்படின்றது, எதுக்காக நம்ம இந்த சீரீஸ் ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் வர்சஸ் மோடிஜியோட வார் வந்து, அதாவது மோடிஜி மட்டும் இல்லை, குஜராத்திகள் வர்சஸ் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் கை ஓங்கி இருக்கா, குஜராத்திகள் கை ஓங்கி இருக்கா. குஜராத்திகளை இந்த தேர்தலோடு இந்த அரசியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும், குறிப்பாக நம்ம ஜியும் சின்ன ஜியவும் அப்படின்றது தான் அவர்களுடைய போராட்டம். அதில் பயங்கரமான ஒரு வார் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தான் முதல் முறையாக வெளியிட்டோம். அது தொடர்ந்து தான் இதுக்கு என்ன செக் வைக்கிறதுன்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தோம். சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து மோடிக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தார். ஆர்எஸ்எஸ் உள்ளுக்குள்ளே அவர்கள் எது வேணாலும் செய்யலாம், ஆனால் பொதுமக்களுக்கு தெரிகிற மாதிரி செய்ய மாட்டாங்க. அவர்களுக்குள் சண்டை போடுறது, குரூப் politics, அடிதடி அப்படின்னு சொல்லிலாம் காங்கிரஸ் மாதிரிலாம் இருக்காது. ஆனால் வந்து திட்டம் போட்டு வச்சு செஞ்சு ஒரு ஆளை வந்து அரசியலை விட்டு அப்புறப்படுத்தி விடுவார்கள். இதுதான் ஆர்எஸ்எஸோடைய கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாமே அவர்களுடைய கட்சிக்குள்ளே தான் நான் சொல்கிறேன். வெளியில் அவர்கள் ஜெயிப்பார்களா தோப்பார்களான்றது வேறு நபர்கள்ட்ட வேறு விஷயம். ஸோ அந்த வகையில் தான் என்னென்னா, மோடிஜிக்கு தொடர்ந்து செக் வைக்கும்போது சுப்பிரமணிய சாமி தனக்கு பதவி தரவில்லை என்றும் தன்னை மதிக்கவில்லை என்பதற்காகவும் மோடிக்கு வந்து பெரிய செக்கை வச்சுட்டே இருக்கார், பெரிய குடைச்சலாக இருக்கார். ஓ இப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஓ நம்ம எதிர்த்து இவ்வளோ தூரம் politics பண்ணுறியா, அப்போ உன்னை ஒழிக்காமல் நாங்கள் இருக்க முடியாது. அப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் குஜராத்திகளுக்குமான வார், குறிப்பாக நம்ம ஜிக்கும் சின்ன ஜிக்குமான வார் இருக்கு இல்லையா, இது உச்சகட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. அடுத்த முறை ஜி பிரதமராக இருக்க மாட்டார், இந்த முறை பிரதமர் வேட்பாளர் அவர் தான் அப்படின்னு சொல்லாமையே அப்படியே போயிட்டு இருப்பாங்க. சரி, இவர் தான் வருவார்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குவாங்க. எப்படி ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் யார் முதலமைச்சர்னே சொல்லாமல் ஏற்கனவே இருந்தவர்கள் பேரை வைத்து ஜெயித்து விட்டு கண்ணுக்கே தெரியாத அட்ரஸ் இல்லாத ஆட்களை கொண்டு வந்து கை பொம்மைகளாக இவர்கள் முதலமைச்சராக வைத்திருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ் இல்லை பிஜேபியும். அதே மாதிரி ஜிஏ காமிச்சு இந்த முறை ஓட்டு வாங்கிட்டு சப்போஸ் பிஜேபி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா ஜிஏவும் சின்ன ஜியும், அதாவது நம்ம மோடி ஜிஏவும் அமித்ஷா ஜிஏவும் தூக்கிட்டு வேறு ஒருவரை பிரதமராகவும் அதே மாதிரி வந்து உள்துறை அமைச்சராகவும் கொண்டு வந்துடுவாங்க. இதுக்கான வார் தான் போயிட்டுருக்கு நம்ம சொன்னோம். இது ராமர் கோயிலில் தெரிஞ்சிரும்னு நம்ம சொன்னோம். ராமர் கோயிலில் நல்லா தெரிஞ்சுது. உள்ளே எப்படிலாம் பண்ணாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளே ஜியை எப்படி அந்த மூத்த குருக்கள் தள்ளி விட்டாங்க, அவருக்கு சின்ன சிறு குரு ஒருத்தரை வச்சு எப்படி பூஜை பண்ணாங்க, பிரதிஷ்டையெல்லாம் பண்ண வரல. பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ராமர் சிலைக்கு இவர் வந்து இதை தூக்கிட்டு போய் பூஜை, நம்ம இந்த இந்த தட்டெல்லாம் கொண்டு போவோம் பாருங்கள், அதாவது அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கி முதல் ஆளாக இப்போ ஊரில் பெரிய மனுஷனா முன்னாடி தனியாக விட்டு உட்கார வச்சு தனியாக அர்ச்சனை பண்ணி கொஞ்ச நேரம் சாமி பார்க்க விடுவாங்களா, அதுதான் நடந்ததே தவிர மோடிஜி என்ன பில்டப் கொடுத்தாலும் கோயிலுக்குள்ளே வந்து ஒரு பிரதிஷ்டையோ பிரதிஷ்டை விழாலையோ கலந்துக்கல. ராமர் கோயிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி அதற்கான ஆகம பூஜைகள்லாம் நடத்தி முடித்ததுக்கப்புறம் இவர் போய் ஒரு பூஜையில் கலந்துக்கிட்டார். இவரை வைத்து அர்ச்சனை பண்ண மாதிரி பண்ணாங்க. இதை தான் நம்ம பார்த்தோம். அப்போ அங்கேயே மோடிஜி வந்து அரசியலில், அதாவது ஆட்சியில் ஜெயிச்சிருந்தாலும் உள்ளுக்குள்ளே தோத்துட்டார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்த கட்டம் தான் தேர்தல் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த நேரத்தில் தான் சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்குன்னா அவர் தூக்கி உள்ளே வைக்கணும் ரா ராஜீவ் கொலை கேஸில் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதை ஸ்மெல் பண்ண சுப்பிரமணிய சாமி கடந்த மூணு மாதம் நாலு மாதமாகவே என்னென்னா ராஜீவ்காந்தி தொடர்பான விவகாரங்களே போட்டுட்ருக்கார். அதாவது ராஜீவ்காந்தி எனக்கு நண்பர், என்னை பிரதமராக ஆசைப்பட்டார்னு ஒரு நாள், ராஜீவ்காந்தி தான் முதல் முதலாக அந்த ராமர் கோயிலுக்கு அந்த கேட்டை திறந்து விட்டவர் இப்படின்னு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் உளரும் போதே நம்ம வடிவேல் காமெடி மாதிரி எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லுவாப்புல ஆடு திருடுற விஷயத்தில். அந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி போடுற ட்வீட்லேயே சுப்பிரமணிய சாமிக்கு செக்கு வச்சுட்டாங்க, நம்மளை நெருக்கிறாங்க, அப்போ நம்ம ராஜீவ் க்ளோஸுன்ற மாதிரி சில ட்வீட்டுகளை போட்டுட்டு ராஜீவ் நினைவு தினத்திலலாம் போய் வேணா அந்த ஃபோட்டோ கூட பாருங்கள், போய் சம்மந்தமே இல்லாமல் சோனியா காந்தியை கடந்த காலத்தில் அசிங்கமாகவும் அண்டோனோ மரியோன்ற பேரெல்லாம் வெளியில் சொன்னது, அதுக்கப்புறம் அவரை அசிங்க அசிங்கமாக தரக்குறைவாக பேசியவர் தான் இந்த சுப்பிரமணிய சாமி. ஆனால் இன்றைக்கி வந்து இவர்கள் நெருக்கடி கொடுத்தவொடனே அப்படியே சோனியாவோட போயிட்டு, அம்மா நான் இல்லைம்மா சும்மா சொல்கிறாங்க, நாளைக்கு வழக்கு கிழக்கு போட்டாலும் அதை சொல்லாமல் நான் இல்லை உங்களுக்கு க்ளோஸுன்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு இவர்கள் பழி வாங்குவதற்காக என் மீது வழக்கு போடுகிறார்ன்ற மாதிரி சோனியாவுக்கு ஃபே ஒரு ஷோ விடுறதுக்காக தான் வந்து இப்போ நெருங்கிட்டு இருக்கார் இல்லையா? இப்போ தான் இந்த கிளைமேக்ஸ் வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன ஆதாரத்தை வெளியிட போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தைச் சேர்ந்த ஐஆர்எஸ் அதிகாரி பாலமுருகன் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ராஜீவ் கொலை கேஸில் சுப்பிரமணிய சாமிக்கு தொடர்பு இருக்குது, அதை மறு விசாரணை செய்ய வேண்டும் என்று பிரதமருக்கு லெட்டர் எழுதுறாரு.
பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஏன்னா ஐஏஎஸ் ஈக்குவலானது தான் அந்த ஐஆர்எஸ். ஸோ அவர் எழுதின உடனே அப்போ என்ன பண்ணுவாங்க, எத்தனையோ பேர் பிரதமர் கடிதம் எழுதுவாங்க, இது ரொம்ப சீரியஸான இஷ்யூ, மறு விசாரணை செய்யணும், ஜெயின் கமிஷனில் என்ன ஆதாரங்கள் கொடுத்துருக்கோம், சுப்பிரமணிய சுவாமியை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த இதை மோடிக்கு அனுப்புகிறார், பிரதமர் அவர்களுக்கு அனுப்புகிறாரு. அனுப்பினோடனே என்ன ஆகும், இதெல்லாம் குப்பைக்கு போயிரும்ல. ஏன்னா அவர் கட்சிக்காரர் சீனியர் லீடரு சுப்பிரமணிய சாமி தற்போது ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டியவர். அப்போ அவர் மேலே வந்தால் குப்பையில் தானே தூக்கி போடுவாங்க. ஆனால் அதை எடுத்திருக்கா மோடிஜி, எடுத்து அதை யாருக்கு ஃபார்வர்ட் பண்ணார்னா அவரோட ஆஃபீஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா சிபிஐக்கு அனுப்பி இது என்னன்னு பாருங்கள், இதை விசாரணை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதாவது சுப்பிரமணிய சாமி மீது விசாரணை நடத்துங்கள் அப்படின்னு அர்த்தம். இது சுப்பிரமணிய சாமி மேலே விசாரணை நடத்துங்கள் சரி, மோடி உத்தரவிட்டிருக்கிறார் சிபிஐக்கு அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். அந்த கடிதத்தை நான் பப்ளிஷ் பண்ணுறேன், இவர் எழுதின கடிதத்தையும் பப்ளிஷ் பண்ணுறேன். அதற்கு மோடிஜி அவர்கள் அவர் அலுவலகத்துக்கு சுப்பிரமணிய சாமி விசாரிக்க சிபிஐக்கு ஃபார்வர்ட் பண்ண கடிதத்தையும் வெளியிடுறேன், பாருங்கள். இது பொதுவாக எந்த மீடியாலையுமே வராது. ஏன்னா இது ஒரு சிக்கலான விஷயம். ஏன்னா சுப்பிரமணிய சாமிக்கு எதிரான இதை வெளியிட மாட்டாங்க. அதே நேரத்தில் இந்த சிக்கலுக்குள்ளே நம்ம ஏன் போவானே அப்படின்ற மாதிரி பல மீடியாக்கள், கோடி மீடியாக்கள்லாம் இதை பற்றி போட மாட்டாங்க. இதை வந்து நம்ம வெளியிடுறோம். இது வந்து என்னென்னா, நம்ம வந்து ரகசியம்னா மோடிஜி சிபிஐக்கு சுப்பிரமணிய சாமியை இது என்னன்னு பார்ப்பா, அது என்னன்னு பார்த்து எனக்கு ஒரு ரிசல்ட் சொல்லுன்ற அளவுக்கு அனுப்புனது வந்து அடுத்து சுப்பிரமணிய சாமிக்கு இது வைக்கப்பட்ட ஒரு செக்காக இருக்குது. இதுக்கும் சுப்பிரமணிய சாமி அடங்கலை, நம்மளை விசாரிச்சிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயப்படலை. இல்லை மேலும் மோடிக்கு வந்து குடைச்சல் கொடுத்தா என்ன ஆகும்னா அடுத்து வந்து கட்டாயம் விசாரணைக்கு வைத்து அவரை அவரோட தீவிரத்தை பொறுத்து அவரை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது தேர்தலுக்கு முன்னாடி நடக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். தேர்தலுக்கு பிறகு மோடிஜி வரலை அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ அதிகாரத்தில் இல்லைன்னா அவரை வச்சு காட்டு காட்டுன்னு காட்டிடுவாங்கன்றது அவருக்கும் தெரியும். அதனால் தேர்தலுக்கு முன்பே சுப்பிரமணிய சாமி மீது வழக்கு தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அவரை மிரட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வழக்கில் ஏதாவது ஒன்று சொல்லி தூக்கி உள்ளே வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. எனவே நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அந்த குஜராத்திகள் வர்சஸ் ஆர்எஸ்எஸ்ன்றதை ஒரு வருஷத்துக்கு முன்பே நாம் தான் முதலில் வெளியிட்டோம். இப்போது பல பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இதை பற்றி இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஒரு வருடத்துக்கு முன்பு ஜீவா டுடேலேயே இந்த வாரம் ஆரம்பிச்சிருச்சுன்னா அது உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கிற ராமர் கோயிலில் நைன்ட்டி பர்சன்ட் செமிஃபைனலே முடிஞ்சிருச்சு. இனி ஃபைனல் எலெக்ஷன், எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் வராங்க அப்படின்றது தான். எனவே சுப்பிரமணிய சாமி இருக்கிறாரா இல்லை மோடிஜி இருக்கிறாரா, குஜராத்திகள் கை ஓங்க போதா இல்லை ஆர்எஸ்எஸ் கை ஓங்க போதா அப்படின்றது தேர்தல் முடிந்ததற்கு பிறகு யார் பிரதமராகிறார், மேக்ஸிமம் ஜி இருக்க மாட்டார்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது யார் கை ஓங்குகிறதோ அவர்கள் தான் இது பண்ணுவாங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு மூணு மாதம் தான் எலெக்ஷனுக்கு இருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் உமாபதி first line. நன்றி.